மலர் மேன்மையானது, மலர் வாசம் நிறைந்தது, மலர் அனைவரையும் தன் வசமாக்குவது. இன்றைய மலர் வாடா மலர், வண்ண மலர். எழுபத்தைந்து ஆண்டு கால உழைப்பின் பெருமைகளை சுமப்பதே சுகமென சுமந்து நிற்கும் பவள விழா சிறப்பு மலர். சேலம் மாவட்ட lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் பவள விழா மலரினை வெளியிட ஓர் அன்பு மலர் இங்கே வந்திருக்கிறார்கள். தனது காக்கும் கரங்களால் வெளியிட இருக்கின்றார்கள். அவர்கள்தான் the Deputy Inspector General Salem Range திருமதி எஸ் ராஜேஸ்வரி ஐபிஎஸ் அவர்கள் தனது காக்கும் கரங்களால் வெளியிட, அதை உலக மக்களை காத்து நிற்கின்ற கரங்களாக இருக்கின்ற டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய Global President and Chief Executive Officer Thiru G Srinivasa Raghavan அவர்கள்.
எளிமைக்கு எங்களையா எடுத்து காட்டு,
The first copy will be received by this gentleman, sir.
இந்த உலகத்தில் இவர் போல ஒருத்தர் காட்டு.
இந்த நிகழ்ச்சியும் மலரும் நினைவுகளில் என்றும் இருக்கும் என்று சொல்லி மலரினை வெளியிடுகின்றார்கள்.
கக்கன் என்றொரு மாமனிதர் கடவுள் போலே வாழுகிறார். ஏற்றி வைத்த விளக்குகளால் அவர் ஏழை நெஞ்சை ஆளுகிறார். உழைத்து வாழ எங்கள் ஐயா ஒரு நாள் கூட மறந்ததில்லை. களைத்து போய் நின்றால் கூட கனப்பொழுதும் ஓய்வு இல்லை. எளிமைக்கு எங்களையா எடுத்து காட்டு, இந்த உலகத்தில் இவர் போல ஒருத்தர் காட்டு.
பரிசு வழங்குவதை விட அன்பின் பரிசை முதலாவதாக வழங்கி அவரை உரையாற்ற சொல்வது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர் the perfectness, outstanding, loyalness, intelligence, characteristic and efficiency, இந்த ஆறு வார்த்தைகளுடைய முதல் எழுத்துக்களையே கொண்டதுதான் போலீஸ் என்பது. நேர்மை, தன்னிகரற்ற தன்மை, விசுவாசம், அறிவு கூர்மை, குணநலன் மற்றும் திறமை, இந்த ஆறும் இவரிடம் ஆறாக பெருகும். இவருடைய காவல்துறை பணிக்கு வயது இருபத்தி ஐந்து, வெள்ளி விழா. அவர் வந்திருப்பது lorry சங்கத்தினுடைய எழுபத்தைந்தாம் ஆண்டு பவள விழா என்கின்ற பெருமை மட்டுமல்ல, இவருடைய தாத்தா அவர்கள் தமிழகத்தினுடைய காவல்துறை அமைச்சராக இருந்த பெருமைக்குரிய கக்கன்ஜி அவர்கள்.
வருடக்கணக்கில சிறையில் இருந்தார், வறுமை ஒழிக்க உறங்க மறந்தார், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பள்ளி கூடங்கள் பல திறந்தார்.
உலக வரலாற்றிலேயே உயர்திரு கக்கன் போன்ற நேர்மை நாணயத்திற்கு உதாரணமான அமைச்சரை பார்க்கிறது கடினம். தமிழக வரலாற்றுல உயர்திரு கக்கன் அவர்கள் ஒரு வைரக்கல் அப்படின்னே சொல்லலாம். உயர்திரு கக்கன் போன்ற நாணயமான அரசியல்வாதி இந்திய அரசியல் கட்சிகள் எதிலையுமே கிடையாது. தமிழகத்துக்கே உரிதான பெருமைகள்ல இவரும் ஒருத்தர். மதுரை மேலூர் மாவட்டத்துல தும்பைப்பட்டி அப்படின்ற சிற்றூர்ல பூசாரி கக்கன் என்ற தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மகனா பிறந்து வறுமையில உழன்று பெரும் பாடுகளுக்கிடையே பள்ளி இறுதி வகுப்பு வர படிச்சு முடிச்சு பொது வாழ்வுல ஈடுபட்ட மாமனிதர் தான் கக்கன். மதுரை வைத்தியநாத ஐயர் கக்கனை வளர்ப்பு மகனா அரவணைச்சுக்கிட்டாரு. ஆங்கிலம் சரியா வராத காரணத்தினால பள்ளியில தோற்று போன கக்கன் இரவு நேர பள்ளிகளுக்கு சென்று சேவை செஞ்சிருக்காரு. பள்ளி குழந்தைகளுக்கு உணவளிக்க தன்னோட மனைவியோட தாலிய அடகு வச்சு பணம் தந்து உதவி செஞ்சிருக்காரு. தீவிர காந்தியவாதியான கக்கனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல காந்தி மதுரை வந்தப்ப அவருக்கு தொண்டாற்றும் வாய்ப்பு கிடைச்சது. காங்கிரஸ் நடத்தின போராட்டங்கள்ல தீவிரமா பங்கேற்ற கக்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மேலூர் காவல் நிலையத்துல சிறை வைக்கப்பட்டாரு. அவர் மனைவி முன்னிலையில ஐந்து நாட்கள் கசையடி கொடுத்து சக தோழர்களை காட்டி கொடுக்க சொன்ன போது கூட கடைசி வரைக்கும் அடி வாங்கினாரே தவிர காட்டி கொடுக்கவே இல்லை. சுயநினைவு இழந்தவரை குதிரை வண்டியில பாதம் வைக்கும் இடத்துல கிடத்தி தலையும் கால்களும் தொங்கிய நிலையில இழுத்துட்டு போயிருக்காங்க. இந்திய சுதந்திரத்துக்கு பின் தமிழ்நாடு காங்கிரஸோட தலைவரா பணியாற்றிய தாழ்த்தப்பட்ட இனம் என்ற அதிகார வர்க்கத்தால பிரிக்கப்பட்ட மனித இனத்தின் முதல் மனிதர் தான் கக்கன். தமிழகத்துல பத்து ஆண்டுகள் தொடர்ந்து அமைச்சராயிருந்த கக்கன் பொதுப்பணி, உள்துறை, விவசாயம், உணவு, மதுவிலக்கு, அரசின் நலம், அறநிலையத்துறை போன்ற பல்வேறு இலாக்காக்களை நிர்வகித்தாரு. கக்கன் அமைச்சரா பொறுப்புல இருந்த காலகட்டத்துல மேட்டூர் வைகை அணைகள் கட்டப்பட்டன. மதுரை வேளாண்மை கல்லூரியை கொண்டு வந்தாரு. விவசாயிகளோட தேவைக்கேற்ப உரம் கிடைக்க வழிவகை செஞ்சாரு. கூட்டுறவு விற்பனை கூடங்களை தொடங்கி வச்சது, தாழ்த்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தது, தாழ்த்தப்பட்டோருக்கான வீட்டு வசதி வாரியம் அமைத்து செயல்படுத்தினது, காவல்துறையில காவலர்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தினது, லஞ்ச ஒழிப்பு துறையை தொடங்குனதுன்னு ஏராளமான அரசு பணிகள் உயர்திரு கக்கன் அவர்களால ஆரம்பிக்கப்பட்டது. அவர் அமைச்சர் பொறுப்புல இருந்த போது அவரது துணைவியார் ஆசிரியை பணியை செஞ்சே குடும்பத்தை கவனிச்சுட்டு வந்தாங்க. அவர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்த காலத்திலையும் அவரோட தந்தையார் தான் செய்துட்டு வந்த வருவாய்த்துறை ஊர்ப்புற உதவியாளர் பணியை செஞ்சே வாழ்க்கையை நடத்தினாரு. அமைச்சரா இருந்த போது மதுரை வந்த கக்கன் அரசு விடுதியில வேற ஒருத்தர் தங்கி இருக்காரு, அவரை வெளியேற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் வேண்டாம்னு சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம தனியார் விடுதியில அறை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கும் வேண்டாம்னு சொல்லிட்டு ரயில்வே காலனியில தன்னோட உறவினரோட சிறிய வீட்டுல போய் தங்கியிருக்காரு. பத்தாண்டுகள் மிக முக்கியமான துறைகள்ல அமைச்சரா இருந்த கக்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தல்ல தோற்றதுக்கு அப்புறமா சொந்த கூரை கூட இல்லாத பரம ஏழையா பேருந்துல நின்னுட்டே பயணம் செஞ்சிருக்காரு. கக்கன் நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்த போதும் தன்னோட மனைவி சொர்ணம் தொடக்கப்பள்ளி ஆசிரியரா தொடர்ந்து பணியாற்றுவதையே விரும்பினாங்க. வலிமை மிக்க அமைச்சரா அவர் வலம் வந்த போது கூட தன்னோட மகள் கஸ்தூரிபாய மாநகராட்சி பள்ளியில தான் படிக்க வச்சாரு. தன் தம்பி விஸ்வநாதனுக்கு தாழ்த்தப்பட்டோர் நலத்துறை இயக்குனர் லயோலா கல்லூரிக்கு அருகில ஒரு கிரவுண்ட் மனைய ஒதுக்கீடு செஞ்ச அரசாணை அளித்த செய்தி அறிந்த கக்கன் அந்த ஆணைய வாங்கி கிழித்தெறிஞ்சாரு. விடுதலை போராட்ட தியாகத்துக்காக அவருக்கு தனியாமங்கலம் என்ற கிராமத்துல தரப்பட்ட நிலத்தை வினோபாவின் நிலக்கொடை இயக்கத்துல ஒப்படைச்சாரு. முடக்கு நோயால பாதிக்கப்பட்டவரு கோட்டக்கல் சித்த மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாரு. மருத்துவமனையில பணம் செலுத்த முடியாத நிலையில தீராத நோயில அங்கிருந்து விடை பெற்றாரு. மதுரை அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு சாதாரண வகுப்புல அவர் சிகிச்சை பெற்ற போது மதுரை முத்துவ நலம் விசாரிக்க வந்த முதல்வர் எம்ஜிஆர் காளிமுத்துவின் மூலம் செய்தி அறிந்து கக்கனை போய் பார்த்தார். கக்கனை பார்த்து அதிர்ந்து போனார். உடம்பில் ஒரு துண்டு மட்டும் போர்த்தி கொண்டு முக்கால் நிர்வாண நிலையில் இருந்த கக்கனை பார்த்து கலங்கி நின்ற எம்ஜிஆர் சிறப்பு வார்டுக்கு மாற்ற உத்தரவிட்டாரு. அதையும் வேண்டாம்னு மறுத்து விட்டாரு. உங்களுக்கு நான் என்ன உதவி செய்யணும்னு கேட்ட எம்ஜிஆரிடம் நீங்க பார்க்க வந்ததே மகிழ்ச்சின்னு சொன்னாரு. கடைசி காலத்துல வறுமையில வாடினதை கண்டு திரு பழநெடுமாறன் மதுரையில நிதி திரட்டி வந்த நிதிய நிலையான வைப்பு தொகையில போட்டு வட்டியில வாழ்க்கை நடத்துங்கன்னு யோசனை சொல்லியிருக்காரு. அதை மறுத்துட்டு முன்பு தேர்தலின் போது நாவினிப்பட்டி மைனர் தந்த பணம் ஆயிரத்தி நூறை திருப்பி கொடுக்கிறாரு. அவர் நான் கேட்கல, கடனா தரலன்னு மறுத்த போதும் அவரோட பணத்தை திருப்பி தந்துடுறாரு. டிவிஎஸ் நிறுவனத்துல தங்கியதற்காக ரூபாய் ஆயிரத்தி எட்நூற கட்டுகிறாரு. அவங்க தான் கேட்கவே இல்லையே, ஏன் செலுத்தணும்னு கேட்டதுக்கு நான் என்னைக்காவது திருப்பி தருவேன்ற நம்பிக்கையில தான் அவங்க கேட்கலன்னு சொல்லி பணத்தை திருப்பி கொடுத்தாரு. இப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை உலகத்துல எந்த நாட்டிலையுமே பார்க்க முடியாது. இறுதி வரைக்கும் ஏழ்மையிலேயே வாடின கக்கன் நோய்வாய்ப்பட்ட போது உயர் ரக சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ள வசதி இல்லாம சென்னை அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டார். நினைவிழந்த நிலையில ரெண்டு மாதங்கள் இருந்த அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி உலக வாழ்வை விட்டு பிரிஞ்சாரு. எளிமையின் வடிவமா நேர்மையின் விளக்கமா நம்மிடையே வாழ்ந்து மறைந்த கக்கனோட உடல் கண்ணம்மாபேட்டையில டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு அன்று எரியூட்டப்பட்டது.
வருட கணக்கில சிறையில் இருந்தார். வறுமை ஒழிக்க உறங்க மறந்தார் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக.
இந்திய நாட்டிலும் அல்ல மட்டுமல்லாமல் உலகளவில் புகழ்பெற்ற மரியாதைக்குரிய பெரியவருடைய குடும்பத்து வாரிசு என்பது மட்டுமல்லாமல் தமிழக காவல்துறை என்கின்ற மாபெரும் குடும்பத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருப்பவர், இன்று வரை பெருமையும் சேர்ப்பவர், தொடர்ந்து பெருமை சேர்க்க இருக்கின்ற பெருமைக்குரியவரான the Deputy Inspector General of Police Salem Range திருமதி எஸ் ராஜேஸ்வரி ஐபிஎஸ் அவர்கள், அன்பு சகோதரி அவர்களை உரையாற்ற உங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்னை வந்து தன்ராஜ் சார் வந்து கூப்பிடும்போது, நீங்கள் இந்த lorry அசோசியேஷனுக்கு இந்த செவன்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரிக்கு வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சி கூப்பிட்டாரு. அப்போ நினச்சேன், சார் இந்த காக்கி யூனிஃபார்மை வந்து எதுக்கு கூப்பிடுறீங்க, இது என்னமே இதுக்கும் லாரிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டேன். எங்களுக்கு தெரிஞ்சது ஃபைன் போடுறது, எங்களுக்கு வண்டி தெரிஞ்சது வண்டியை பிடிச்சி வைக்கிறது, toll பிளாசால வண்டியை நிப்பாட்டி வைப்போம், ஆக்சிடென்ட்ல எந்த சைடில் இருந்தாலும் லாரியை தான் லாரியை தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவோம், இதுதான் எங்களுக்கு தெரியும். என்ன எதுக்கு சார் கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டேனா, ஒருவேளை நான் சொன்னேன் என் யூனிஃபார்மும் இந்த lorry டிரைவர் யூனிஃபார்மும் சேமாக இருக்கனால there should be some connection between us அப்படின்ற ஒரு ஃபீலிங்கால கூப்பிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, நீங்கள் இன்னாரோட பேத்தி அதனால தான் கூப்பிட்டேன் அப்படின்னா. அதான் நினச்சேன், என்னை கூப்பிட்டதே வந்து என் தாத்தால தான் கூப்பிட்டுருக்காங்க, not because I'm D I G of Salem அப்படின்றதால. தென் ஐ ரியலைஸ்ட் இதை மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ், அவரோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோன்றது வந்து எனக்கு வந்து இந்த விழாவில் இந்த கூட்டத்தில் நின்று பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. எங்களுக்கு வந்து நாங்கள் போலீஸில் இருக்கனால எங்களுக்கு வந்து எப்போதுமே வந்து லாரினாலே ஒரு பயங்க. ஏன்னா லாரியில ஸ்ட்ரைக் அப்படின்ட்டாங்கன்னா நாங்கள் எல்லாமே ரோட்டுக்கு வந்துருவோம். ஏன்னா ஒண்ணுமே நடக்காது, சிலிண்டர் போகாது, கேஸ் போகாது, வெங்காயம் போகாது, தக்காளி போகாது, ஒண்ணுமே போகாது. எங்களை எங்கிட்ட எங்களே தூக்கி கொடுக்க சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து lorry ஸ்ட்ரைக்கு லாரினாலே எங்களுக்கு வந்து உள்ள இருந்து அப்படியே வயிற்று அப்படியே கலக்கும். அதனால எவ்வளோ சீக்கிரமா இந்த மாதிரி லாரின்னு சொன்னாலே நாங்கள் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு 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 பயம், ஒரு ஃபோபியாவே எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் lorry ஃபோபியா ரொம்ப உண்டு. அதனால இவ்வளோ பேர் கனெக்டட் வித் லாரிஸை வந்து கொண்டு வந்து என்ன நிப்பாட்டினால எனக்கு என்ன பேசணும்னு எனக்கே ஒரு ஃபோபியா வந்துருச்சு. But I request that as a as an police officer என்கிட்ட நாலஞ்சு ரிக்வெஸ்ட் தான் இருக்கு. நான் வந்து அந்த ரிக்வெஸ்ட்டை இப்போ இங்கே பிளேஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஜிபிஎஸ் கண்டிப்பாக வைங்க நீங்கள், because நாங்கள் வந்து அந்த ஜிபிஎஸ் இல்லாதனால நிறையா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோம். அதே மாதிரி licence when you sell from one lorry to another lorry, ஓனர்ஸ்க்கு செல் பண்ணும்போது தயவுசெய்து அவங்க பேரை மாற்றிட்டாங்களான்னு பாருங்க. ஏன்னா யாரோ பண்ண தப்புக்கு யாரோ கொண்டு போய் பிடிச்சி உள்ளே போடுறோம் நாங்கள், யாரோ பண்ற ஆக்சிடென்ட்க்கு யாரோ மாட்டுறீங்க நீங்க. ஸோ அந்த பேசிக், அதே மாதிரி டிரைவர்ஸோட ஐ டெஸ்ட்டு, டிரைவர்ஸ்க்கு பேசிக் நாலேஜஸ், ஒரு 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 எட்டிக்குவேட் lorry, அது மாதிரி சைடில் போய் ஒரு எட்டிக்குவேட்டு, அது மாதிரி ஆக்சிடென்ட் பண்ண accident is nothing but an accident. அதுக்கு போய் வந்து ஓடு போகிறது வண்டி இங்கேருந்து நீங்கள் வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் போய் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த மாரியம் பிச்சை கேஸ், மினிஸ்டர் மாரியம் பிச்சை கேஸ் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கேஸ் நான் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணேன்.
அந்த கேஸ்ல இந்த lorry வந்து இந்த lorry டிரைவர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்தாரு. வந்துட்டு ஆக்சிடென்ட் முடிச்சுட்டு அவர் திருவண்ணாமலை வழியா எங்கேயோ போயிட்டாரு. அந்த வண்டி பிடிக்கிற வரைக்கும் எல்லார் மேலேயும் பழிய போட்டாங்க தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அந்த வண்டி வந்து நாங்கள் அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி பார்த்தா பத்து பேர் மேலே மாறி இருந்தது அந்த வண்டி. கடைசியில் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு ஆ, ஒரு ஒரு ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி பேசிக்காக இருக்கிறத வந்து என்ன என்ன எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றது வந்து பேசிக் திங்ஸு, ஒரு rules and regulations. Do please do please do ask your driver. நீங்கெல்லாம் owners, but your drivers are the representative. யாருமே வந்து பிடிச்சோன்னே யார் வண்டின்னு தான் கேட்போம். உன் டிரைவர் பேர் என்னன்னு கேட்க மாட்டோம். யாருப்பா அவங்க ஓனர் அப்படின்னு கேட்போம். ஓனரை கூட்டிட்டு வரதுல எங்களுக்கு இருக்க சந்தோஷம் வேற எதுலேயுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி I request you that basic என்னென்னமோ basic etiquette, basic rules and regulations, and then whatever has to be done police சைடில் உங்களுக்கு என்ன ரிக்வஸ்ட் இருக்கோ ப்ளீஸ் do approach us. நான் வந்து as a D I G of Salem, whatever it can be done, I definitely do. Thank you.
Madam அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், நாங்கள் ஃபைன் போடுவோம் என்று.
வருடக்கணக்கில சிறையில் இருந்தார், வறுமை ஒழிக்க உறங்க மறந்தார்.
ஃபைன் என்ற சொல்லே ஒரு அற்புதமான சொல், அது வேறு அல்ல, அது தண்டனை என்று எடுத்துக்கொள்ளாமல் it is very fine to give fine and impose fine.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பள்ளி கூடங்கள் பல திறந்தார்.
மிக அழகாக வந்து இந்த விழாவை ஒரு அற்புதமான விழாவாக ஆக்கி கொடுத்திருக்கின்ற அவருடைய பணி என்னாலும் சிறக்க வேண்டும் என்று சொல்லி அவையருடைய கரவொலி வாழ்த்துக்களோடு அவர்களை வழி அனுப்பி வைக்கின்றோம்.
பணத்தை நீட்டி பாமர சனத்திடம் ஓட்டு வாங்கி போனதில்லையே. அமைச்சராகியும் அரசு பணத்திலே வெற்றிலை பாக்கும் போட்டதில்லையே. வகித்த பதவிக்கும் வாழ்ந்த வாழ்வுக்கும் பெருமை சேர்த்தவர் எங்களையா. வளர்த்த கொள்கையை வணங்கும் கோவிலாய் பார்த்தவர் தானே எங்களையா.